பதினேழு தேசிய சின்னங்கள் இந்தியாவில் உள்ளது. இந்த சின்னங்கள் நாட்டின் வளம், கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை எடுத்துரைக்கின்றன. தேசிய கீதம். இந்திய தேசிய இந்திய அரசியலமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ஜனகணமன பாடலை இந்திய தேசிய கீதமாக அங்கீகரித்தது. இந்திய தேசிய கீதம் ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடி முடிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் தான் இது முதன் முதலில் பாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு தாகூரின் தத்துவ போதினி பத்திரிகையில் த பாரத விதாதா என்னும் தலைப்பின் கீழ் இது வெளியிடப்பட்டது. தேசிய கொடி. சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை குறிக்கும் காவி நிறமும், அமைதியை குறிக்கும் வெள்ளை நிறமும், பசுமையையும் செழுமையையும் குறிக்கும் பச்சை நிறமும், நீதியை குறிக்கும் அசோகர சக்கரம் என மனித செயல்பாட்டையும் இயற்கை அமைப்பையும் உணர்த்தும் மூவர்ண கொடியே நமது தேசிய கொடியாகும். தேசிய சின்னம். சாரநாத்தில் உள்ள அசோகருடைய இரும்பு தூணில் உள்ள நான்முகி சிங்க வடிவமே நமது தேசிய சின்னமாகும். தே- இந்திய தேசிய சின்னத்தின் அடியில் வலப்புறம் காளையும் இடப்புறம் குதிரையும் காணப்படுகிறது. சத்தியமேவே ஜெயதே என்னும் வாசகம் தேவநாகரி லிபி வடிவத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. சத்தியமேவே ஜெயதே என்றால் வாய்மையே வெல்லும் என பொருள். இந்திய தேசிய சின்னங்கள் சின்னத்தின் சிங்கங்களின் உருவம் அதிகாரம் மற்றும் கம்பீரத்தை சுட்டிக்காட்டுகின்றன. இந்திய தேசிய சின்னத்தில் பொறிக்கப்பட்டுள்ள காளை சின்னம் கடின உழைப்பையும் உறுதியையும் உணர்த்துகிறது. இந்திய தேசிய சின்னத்தில் குதிரை சின்னம் ஆற்றலையும் வேகத்தையும் உணர்த்துகிறது. இந்திய தேசிய சின்னத்தில் சக்கரம் உணர்த்துவது தர்மமும் அறவழியும். தேசிய விலங்கு. இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. புலியின் வலிமை, விரைந்தோடும் இயல்பு, பேராற்றல் ஆகியவை இந்திய தேசிய விலங்கு என்னும் பெருமையை பெற்று தந்துள்ளது. புலியால் மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வரை ஓட முடியும். புலிகள் பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழும். புலியின் உருமல் சத்தம் மூன்று கிலோமீட்டர் வரை கேட்கும். தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய மலர் தாமரை காலையில் மலர்ந்து மாலையில் குவியும். தாமரை தூய்மை மற்றும் தெய்வீகத்தை உணர்த்துகிறது. மருத்துவ குணம் அதிகம் நிறைந்தது தாமரை மலர். இது தண்ணீரில் மிதக்கும் வட்ட வடிவ இலைகளை கொண்ட நீர்வாழ் தாவரமாகும். இன்னும் தேசிய பறவை, தேசிய பாடல், தேசிய விளையாட்டு என இந்தியாவின் பதினேழு தேசிய சின்னங்களின் சிறப்புகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்த தலைமுறையாகிய மாணவர்களே, நீங்கள் தான் இந்நாட்டின் தூண்கள். நம் பாரத நாட்டின் தேசிய சின்னங்களை பாதுகாக்கும் பொறுப்பு உங்களுடையது. நமது உரிமைக்காக போராடிய வீரர்களின் தியாகங்களை நினைவில் வைத்து நம் நாட்டையும் பண்பாட்டையும் பாதுகாப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த என் பள்ளிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.